At next, I would like to call our Abbas Mantri sir to give the welcome speech between us.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இனிய காலை வேளையிலே நம்மளையெல்லாம் படைத்து பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபிகள், நாதாக்கள், ஷஹதாக்கள், உலமாக்கள், உலகத்தில் உள்ள அனைவரின் மீதும், இங்கே வருகைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவரும் மீதும் அந்த வல்ல இறைவனுடைய பேரருள் பொழியப்பட்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தித்தவனாக, அன்பார்ந்த எனதருமை மாணவ செல்வங்களே, நூற்றி இருபத்தி எட்டாவது வார தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த கல்லூரியுடைய முதல்வர் அருமை சகோதரர் தாரிக் அகமது ஆலிம் பலாலி அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வருகின்றிருக்கக்கூடிய கம்பம் ஏல விவசாயிகள் ஐக்கிய மேல்நிலைப் பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் ஆசிக் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, இப்போ இந்த காலை வேளையை ஒரு பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியிலே நான் தொடர்ச்சியாக பங்கேற்றிருக்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் சிறந்த ஒரு சிறப்பு விருந்தினர்கள் இங்கே வருகிருந்து உங்கள் முன்னாடி உரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், நிச்சயமாக இன்றைய தமிழ்நாட்டில் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய பெயரும் புகழும் மிக பெரிய அளவிலே பரவி கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய அந்த டெடிகேஷன், உங்களுடைய முதல்வருடைய பங்களிப்பு. இந்த சிறப்பான ஒரு பெயரை பெற்றிருக்கக்கூடிய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரிக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, ஒவ்வொரு வாரமும் யாராவது ஒரு முக்கிய ஆளுமை குறித்து உங்கள் முன்னாடி நான் பேசியிருக்கின்றேன். இதற்கு முன்பாக இந்திய நாட்டுடைய குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் அப்துல் கலாம் குறித்து பேசியிருக்கின்றேன். அடுத்தபடியாக இன்று நான் பேசக்கூடிய ஒரு சிறப்பு ஒரு ஆளுமை, தென்னாட்டின் ஜார்ஜ் பெர்னாட்ஷா என்று அழைக்கக்கூடியவர். யாருக்கா தெரியுமா? சிறந்த பேச்சாளர், சிறந்த சமூக சீர்திருத்தவாதி, சிறந்த ஆளுமை, தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சர். யாருக்கு? Thank you. C N Annadurai என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை தான் அந்த ஒரு சிறந்த ஆளுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாடு என்ற மெட்ராஸ் மாகாணமாக இருந்த கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் என்பதை தமிழ்நாடு என்று சட்டப்பேரவையிலே பெயர் சூட்டி அந்த தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் டாக்டர் சி என் அண்ணாதுரை அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பிறந்த டாக்டர் சாரி அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பிப்ரவரி மூணாம் தேதி உயிரிழந்தார். சாதாரண பிறப்புக்கும் சாதனை மரணத்திற்கும் உதாரணமாக திகழ்ந்தவர் அவர்தான். ஏனென்று சொன்னால் அவருடைய இறப்பு ஏறத்தாழ அந்த அவருடைய உயிரிழந்த நேரத்தில் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து பல மாநிலங்களிலிருந்து கலந்து கொள்ளும் எண்ணிக்கை பதினஞ்சு லட்சம், அதாவது ப பதினஞ்சு ஒன் பதினஞ்சு மில்லியன், அதாவது பதினஞ்சு ஒன்றரை கோடி பேர் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க. அவரை பற்றி இந்த சகோதரர் இங்கே பேசியிருந்தார் பார்த்தீங்களா, இன்டலெக்சுவலுடைய இங்கிலாந்தில் நடைபெற்ற இங்கிலாந்து இன்டலெக்சுவல் மீட்டிங்கில் அவருடைய because என்ற கன்ஜெக்ஷன் வார்த்தையை பற்றி அவர் பேசினார். உண்மையிலே சிறந்த ஆங்கில புலமை கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் வந்து இளங்கலை ஹானர்ஸ் படித்து மிக ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்து, ஏன் இதை நான் சொல்றேன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நம்மளுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்க வேண்டும் இருக்கும், ஆனால் நிச்சயமாக இறப்பு ஒரு சாதனையாக இருக்க வேண்டும் என்பதை பல நேரங்களில் பதிவு பண்ணியிருக்கேன். அதற்கு உதாரணமாகத்தான் அண்ணாதுரை அவர்கள் தெரிந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் சேர்ந்து அங்கே படிக்கிறாங்க, இளங்கலை முதுகலை படிக்கிறாங்க. அந்த படிக்கக்கூடிய நேரங்களில் என்ன செய்கிறாங்கன்னா, அவர் மாணவர் சங்கத்துடைய பொதுச் செயலாளராக இருக்காங்க, மாணவர் சங்கத்துடைய தலைவராக உருவாகிறாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, அவருடைய குடும்பம் ஒரு ஏழ்மையான குடும்பம். எவ்வாறு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய குடும்பம் ஏழ்மையான குடும்பமாக இருந்து அவர் கற்ற கல்வியின் மூலமாக இந்திய நாட்டுடைய குடியரசுத் தலைவராக அவர் மாறினாரோ, அதே போலத்தான் ஒரு ஏழ்மையான நெசவு தொழில் செய்யக்கூடிய ஒரு கைத்தறி குடும்பத்திலிருந்து வந்த மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த டாக்டர் அண்ணாதுரை சி என் அண்ணாதுரை அவர்கள் இன்றைக்கு ஒரு மாநிலத்துடைய ஒரு முதலமைச்சராக ஆயிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான உந்து சக்தியாக இருந்தது அவருடைய என்னது கல்வி. உண்மைதானே? நம்மளை போன்ற சாதாரண நபர் தான். ஐம்பத்தொன்பது ஆண்டு காலம் மட்டுமே உயிர் வாழ்ந்தவர். எத்தனை? வெறும் ஐம்பத்தொன்பது ஆண்டு காலம் காஞ்சிபுரத்துடைய மண்ணை சேர்ந்த அந்த அண்ணாதுரை அவர்கள் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறார் இருந்தார் என்று சொன்னால் அவருடைய கடின உழைப்பு, அந்த அர்ப்பணிப்பு. அந்த சகோதரர் இங்கே ஆங்கில ஆங்கிலத்தில் பேசின சகோதரர் குறிப்பிட்டது போல time is precious than gold. அதை எப்பயுமே நம்ம மனசுல நம்ம நினச்சிக்கிறணும். அதாவது நேரம் இருக்கு பார்த்தீங்களா, தங்கத்தை விட விலை மதிப்பான மதிப்பானது. இன்னைக்கு தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுனே ஒரு ஒன்னே லட்ச ரூபா விற்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த நேரத்துக்கு மதிப்பே கிடையாது. அதில் அந்த சகோதரர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கார். அன்பார்ந்த சகோதரர்களை, பிராமணர் அல்லாத நீதி கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தன்னை இணைத்து கொண்டி இணைத்து கொண்டார். அண்ணாவுடைய ஒரு கொள்கை என்னவென்று சொன்னால், சமூக நீதி வேணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற சமூக நீதி இருக்கணுன்றதான் அவருடைய லட்சிய கொள்கை. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ராஜாஜியுடைய மாநில முதலமைச்சராக இருக்கும்போது அப்போ ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை கட்டாய இந்தி திணிப்பு, இந்தி கற்க வேண்டும் என்று அந்த சட்டத்தை கொண்டு வரும்போது தந்தை பெரியார் அவர்களுடைய நீதி கட்சியில் இருந்த அண்ணாதுரை, தந்தை பெரியார் எல்லாருமே அந்த சட்டத்துக்கு எதிராக போராடுறாங்க. இன்னைக்கெல்லாம் தலைவர்கள், சிறை சென்ற தலைவர்கள், அவர்களும் நம்ம தெரிஞ்சுக்கணும் வரலாறுகளை. அந்த இந்தி திணிப்புக்கு எதிராக, இந்திக்கு எதிராக போராடியதால தந்தை பெரியார் அவர்களை ஒரு வருடம் சிறையில் அடைக்கப்படுகிறார். அண்ணாதுரை அவர்கள் நான்கு மாதம் சிறையில் அடைக்கப்படுகின்றார். அன்பார்ந்த மாணவர்களே, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல நீதி கட்சி வந்து திராவிடர் கழகமாக மாறுது. அதுல வந்து தந்தை பெரியாருடைய சமூக சீர்திருத்த கொள்கைகளை ஏற்று பல இடங்களில மேடை பேச்சுகளில சிறந்த ஒரு பேச்சாளராக உருவாகின்றார் அண்ணாதுரை அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல முக்கியமான நபர்களை அழைத்து கருணாநிதி, நெடுஞ்செழியன் உள்ளிட்ட சிறந்த ஆளுமைகளை அழைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியலில் நம்ம பங்கு பெறணும் என்ற நோக்கில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உருவாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நடைபெற்ற தேர்தலில் பதினைந்து எம்எல்ஏக்களோடு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஐம்பது எம்எல்ஏக்களை பெற்று எதிர்க்கட்சி தலைவராக அமர்கின்றார். காங்கிரஸ் அல்லாத முதல் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நா சென்னை மாகாணத்துடைய, அப்போ வந்து தமிழ்நாடு கிடையாது, சென்னை மாகாணத்துடைய முதலமைச்சராக அண்ணாதுரை அவர்கள் பதவி ஏற்றவுடன் செய்ய செய்த என்னன்னா, அந்த த செக்ரட்டரியேட்னு சொல்லக்கூடிய தலைமைச் செயலகமாக மாற்றாரு. அங்கே அரசங்களுடைய லட்சினைன்னு சொல்லிருக்கும், ஒரு கோபுரம் மாதிரி ஒரு சிம்பல் இருக்கும். அந்த சிம்பலில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ்ன்னு இருக்கும். அதை தமிழ்நாடு என்று பெயரை மாற்றி அந்த லட்சி லட்சினையில் வந்து சத்தியமே ஜெயதே என்று இருக்கும், அதை வாய்மையே வெல்லும் என்று அதில் குறிப்பிட்டு, அதுபோல சமஸ்கிருத தமிழில் இருக்கக்கூடிய பல வார்த்தைகள் சமஸ்கிருத வார்த்தைகளாக இருந்ததை மாற்றி இன்றைக்கு பல புதிய தமிழ் சொற்களை கொண்டு வந்தவர் அண்ணாதுரை அவர்கள். அதுபோல அண்ணாதுரை அவர்கள் வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் கொண்டு வந்தது என்னன்னா, சுயமரியாதை திருமண சட்டத்தை அமல்படுத்தினார். என்ன சுயமரியாதை திருமணம்? புரோகிதர் அல்லாத அவர்கள் நடத்தக்கூடிய சுயமரியாதை திருமணங்கள், அதாவது புரோகிதர் இருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சா தான் அந்த திருமணம் செல்லும் என்ற இருந்த காலகட்டத்தில் புரோகிதர் அல்லாம நடத்தக்கூடிய திருமணங்களுக்கும் சட்ட அங்கீகாரம் வழங்கியவர் அண்ணாதுரை அவர்கள். அதுபோல தமிழ்நாடு என்று பெயர் மாற்றினார், இருமொழி கொள்கையை அமல்படுத்தினார். அப்போ வந்து அண்ணாதுரை வருவதற்கு முன்பாக தமிழ், இந்தி, மூன்றாவது மொழியாகத்தான் ஆங்கிலம் இருந்த காலகட்டத்தில் எங்களுக்கு இணைப்பு மொழியாக இருநூறு வருடங்களாக இருந்த எங்களுக்கு ஆங்கிலமே போதும் என்று இந்த தமிழ்நாடு இருமொழி கொள்கைக்கு வித்திட்டவர். தமிழ் ஆங்கிலம் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி அதை செயல்படுத்தி காட்டியவர் அண்ணாதுரை அவர்கள். அதுபோல பஞ்சமான ஏழ்மையான அந்த காலகட்டங்களில் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி வழங்கும் திட்டத்தை அவர் கொண்டு வந்தார். ஏன் நான் முன்னர் குறிப்பிட்ட போல ஜார்ஜ் பெர்னாட் ஜார்ஜ் பெர்னாட்ஷா தென்னாட்டின் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அண்ணாதுரை என்று சொன்னால் சிறந்த ஒரு ஆங்கில புலமை, சிறந்த ஒரு பேச்சாளர், நாடகத்தின் மேடையிலையும் திரைத்துறையிலையும் வசனகர்த்தாவாக திகழ்ந்தவர். ஏனென்று சொன்னால் இதெல்லாம் வந்து நூலகத்தில் தொடர்ச்சியாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நூலகத்தில் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க நிறைய விஷயங்களை. சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்து வந்தவர். அவர்கள் பெற்ற அந்த கல்வி மூலமாக வெறும் ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தவர் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக என்று சொன்னால் அவரது இறுதி உருவத்தில் ஒன்றரை கோடிக்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டு அது கின்னஸ் சாதனை புத்தகத்திலே பதிவு செய்யப்படுது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? அவரோட விடாமுயற்சி, சமூக நீதி. அந்த காலங்களில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது இருக்கும், இரட்டை குவளை முறை இருக்கும். சில டீ கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர் ஜாதி இருக்க ஒரு கிளாஸில் கொடுப்பாங்க, சாதாரண மக்களுக்கு அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து அந்த தென்னங்கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய், அந்த இதில் டீ கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க. அப்படிலாம் வந்து அந்த சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு, ஜாதிய பாகுபாடுகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். பட்டி தொட்டியெல்லாம் இங்கு போய் மிகச்சிறந்த பேச்சாற்றலை கொண்ட அந்த அண்ணாதுரை தான் இன்றைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த மாநிலமாக, ஒரு சிறந்த மாநிலமாக, இந்தியாவிலேயே ஒரு பெஸ்ட் ஸ்டேட் அப்படின்னு சொன்னால் அது தமிழ்நாடு. அந்த திராவிட நாடு என்ற கொள்கையை முன்னிறுத்தி அவர் செயல்படுத்திய திட்டங்கள் தான். அதை தொடர்ந்து அவரை பின்பற்றி வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கருணாநிதி, தற்போது ஆளக்கூடிய மு க ஸ்டாலின் முதற்கொண்டு அண்ணா அவர்களுடைய அந்த கொள்கைகளை பின்பற்றி தான் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை தமிழ்நாட்டில் வளர்ந்து வளர்த்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் என்ற அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் தோல்வி அடையும் போது ஐம்பது எம்எல்ஏக்கள் மட்டும் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த ஐம்பது எம்எல்ஏக்கள் மூலியமாக நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபா உறுப்பினராக அண்ணாதுரை போகும்போது அவங்க சொல்றாங்க, அப்ப அண்ணாதுரை அந்த சகோதரர் குறிப்பிட்ட மாதிரி ஒரு சாதாரண உடையில தான் இருப்பாங்க, ஆனா மிகப்பெரிய பேச்சாற்றல் கொண்ட அண்ணாதுரை அங்க போறாங்க. I belong to Dravidian stock. Nehru Nehru அந்த அப்போ வந்து பிரதமராக இருந்த நேரு உன்னிப்பாக கவனிக்கிறார், அண்ணாதுரை என்னடா பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, I belong to Dravidian stock, I am very proud to call myself Dravidian. அதாவது நான் வந்து திராவிட நாட்டிலேருந்து வர்றேன், நான் ஒரு திராவிடன் என்று அழைப்பதில் பெருமை கொள்கிறேன் என்று சொல்லி அங்கே ஒரு சிறப்பான ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தியவர் அண்ணாதுரை அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏழு பல்கலைக்கழகம் ஒரு கௌரவ விரிவுரையாளர் விரிவுரையாக அழைத்து அண்ணாதுரை அவர் அழைத்தாங்க. இந்தியாவிலிருந்து அழைக்கப்பட்ட முதல் நபர் யாருன்னா அண்ணாதுரை அவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த அறுபத்தி எட்டுல வேல் பல்கலைக்கழகத்துக்கு சென்று மாணவர்களுடன் இருந்து கலந்துரையாடுறாங்க. அப்ப அவருடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் கேட்குறாங்க, நூறு நூறு வா நூறு வேர்ட்ஸ், அதாவது நூறு வார்த்தைகளில் ஏபிசிடி வராத வார்த்தைகள் சொல்லுங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்கும் போது உடனடியாக பதில் சொல்றாரு, you start from one to hundred அப்படின்றாரு. அப்போ ஒரு ஒன்னுலேருந்து நூறு சொல்லுங்க அப்படின்னோடனே அப்போ ஒன்று ஹண்ட் நூறாவது வார்த்தையில வந்து டி வரும், ஹண்ட்ரட்ல டி வரும். அப்போ ஏபிசிடி இந்த நாலாவது வார்த்தையில ஹண்ட்ரட் வரும்போது அப்போ என்ன சொல்ற, ஒன் டு நைன்டி நைன், ஒன்னுல இருந்து தொண்ணூத்தொன்பது வரைக்கும் அந்த ஏபிசிடி வார்த்தை வராது. நூறா நூறாவது வார்த்தையாக ஸ்டாப் அப்படின்னு சொல்லி போட்டு அதை நிறைவு செய்தவனே கைதட்டி உற்சாகப்படுத்தினாங்க அங்கே இருக்கிறவங்களாம். அவருடைய ஆங்கில புலமை, ஆங்கில பேச்சாற்றல், அவருடைய மொழி பற்று, அவருடைய சமூக நீதி கொள்கைகள் தான் இன்றைக்குமே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால தான் சென்னை மெரினாவில் கடற்கரையில் அவருக்கு நினைவிடம் அமைக்கப்பட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கானவர்கள் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று வருகிறார்கள். ஏன் இதை சொல்கிறோம் என்று சொன்னால், ஒரு சாமானிய மனிதர் இன்றைக்கு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு யார் இருந்தாலும் அண்ணாதுரையுடைய அண்ணாதுரையோட பங்களிப்பு இல்லாமல் இன்னைக்கு என்ன செய்ய முடியாது, அரசியல் செய்ய முடியாது என்ற சூழ்நிலையை உருவாக்கி தந்தவர் இந்த திராவிட திராவிடம் என்ற சொல்லு என்னவென்றால் அனைவருக்கும் எல்லாம் அன்றுதான் திராவிடம். இன்றைக்கு உயர் ஜாதியினருக்கு ஒன்று, தாழ்ந்த ஜாதிக்கெல்லாம் கிடையாது. திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாமே என்ற கொள்கையை தமிழ்நாட்டில் முன்னிறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு மிகச்சிறந்த மாநிலமாக உருவாகுவதற்கு அடித்தளமிட்டவர் தான் யாரு? அண்ணாதுரை அவர்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சாதனை தமிழர்கள் பட்டியலில் இவர்களுக்கு நிச்சயமாக இடம் இருக்கின்றது. அதுபோல தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியிலும் ஒவ்வொரு அர்ப்பணிப்பிலும் இவர்களுடைய பங்கு அளப்பரியாதது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தி கொண்டு அன்பார்ந்த மாணவர்களே, ஏன் இந்த விஷயத்தை நம்ம சொல்றோம்னா, உங்களை போன்று நம்மளை போன்று ஒரு சாதாரண மனிதர் தான். யாரு? ஒரு சாதாரண ஒரு மனிதர் இன்றைக்கு ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக வந்து இன்றைக்கு இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக உருவாகியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? கல்வி, படிப்பு. அதானே உண்மைதானே? கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. அப்ப நீங்களும் அந்த மாதிரி வரணுமா இல்லையா? கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்பதற்கு ஒரு அடையாளமாக எனது நண்பர், எனது பள்ளி தோழன் ஆசிக் இங்கே இருக்காங்க. உடற்கல்வி ஆசிரியராக ஒரு சிறந்த ஒரு பங்களிப்பை கம்பம் சிபியு ஏல விவசாயிகள் ஐக்கிய மேல்நிலைப் பள்ளியில் வழங்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் நாங்கள் அந்த ஸ்கூலில் தான் படித்தோம். இப்போ இருக்க மாதிரி ஆட்டோ வாகனங்கள்லாம் இருக்காது, இங்கேருந்து நடந்து தான் போவோம். அந்த பள்ளிக்கு நடந்து போய் சைக்கிள் கூட இருக்காது அந்த காலகட்டங்களில். அங்கே போய் படித்து தான் இன்றைக்கி ஒரு பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியராக தினமலர் தினமலர் நாளினுடைய லட்சிய ஆசிரியர் விருது பெற்று அவருக்கு அந்த பள்ளியில் சிறந்த ஆசிரியருக்கான பாராட்டு விழாவும் நடத்தப்பட்டது. மிகச்சிறந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். ஆனால் அது அவர் தான் இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிக் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய பேச்சை உன்னிப்பாக கவனித்து ஊக்கப்படுத்திய அனைத்து மாணவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது பேச்சை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவனா, அஸ்ஸலாமு அலைக்கும்.